Bakthiglitz நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் செப்டம்பர் மாத பலன்கள் தான் சொல்லப்படும். மேஷராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த செப்டம்பர் மாத பலன்கள் பார்க்கும் பொழுது இடம் மாற்றங்கள் அடிக்கடி ஏற்பட்டு கொண்டே இருக்கும். வீடு மாற்றக்கூடியவர் வீடு மாற்றலாம், தொழில் மாற்றம், வியாபாரத்தில் இருப்பவர்கள் விரும்பிய இடமாற்றம் பெறலாம். நம்ம இந்த இடம் சரியில்லையே, நம்ம வேற இடத்துல போட்டால் அந்த வியாபாரம் நல்லா இருக்கும் அப்படின்னு நினைச்சு அந்த மாதிரி மாற்றுவீங்க. இதே மாதிரி மாற்றிட்டு இருப்பீங்க. உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்குமே அடிக்கடி வேலைப்பளு அதிகமாகும், இடமாற்றம் ஏற்படும், வேலை மாற்றம் ஏற்படும், இது மாதிரிலாம் நடக்கும். அடிக்கடி பயணங்களும் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். அடுத்ததாக வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கைகூடி வரும். பொருளாதார பிரச்சனை இருந்தால் அது தீர்ந்து பாதி கட்டிய வீடு இருந்தாலும் முழுவதுமாக கட்டி முடித்து விடுவீர்கள். அல்லது கட்டி முடித்து கிரகப்பிரவேசம் செய்யாமல் இருந்தீர்களானால் இந்த மாதத்திலே கிரகப்பிரவேசம் செய்து அதை முடித்து விடுவீர்கள். வண்டி வாகனங்கள் வாங்குவதாக இருந்தாலும் இந்த மாதத்திலே வாங்கி அதை பயன்பாட்டுக்கு கொண்டு வந்து விடுவீர்கள். உடல்நிலை இது நாள் வரை சரியில்லாமல் இருந்தாலும் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். இந்த மாதத்திலே அதுக்குண்டான மருத்துவ சிகிச்சை பெற்று உடல் ஆரோக்கியத்திலும் கவனம் செலுத்தி நல்ல பலன்களை பெற்று விடுவீர்கள். இதற்கப்புறம் பார்த்தீர்களானால் கடன் சுமை ஏறிக்கொண்டே போகும். கடன் வாங்கி கடனை கொடுக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். எதிரிகள் தொல்லை அதிகமாகிக் கொண்டே இருக்கும். ஒரு எதிரி போனால் இன்னொரு எதிரி வருவார். இது மாதிரி தான் தொடர்ந்தபடி இருக்கும். இருந்தாலும் சமாளித்து விடுவீர்கள். வழக்குகள் தள்ளி போகும், தாமதமாகும், உடனுக்குடன் தீர்வு கிடைக்காமல் தொடர்ந்தபடி இருக்கும். இது மாதிரி தான் மேஷராசிக்காரங்க இருக்க போகுது இந்த செப்டம்பர் மாத பலன்கள் பார்க்கும்போது. இதில் நன்மையே இல்லையா என்று கேட்டால் உண்டு. அதுதான் சொல்லியிருந்தேன். வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வாகனங்கள் இதெல்லாமே கிடைக்கும். வேலைக்கு வெறிய இடம் மாற்றம் ஏற்பட்ட பிறகு நல்ல வேலை கிடைக்கும். வேலை இல்லாதவர்களுக்கும் வேலை கிடைக்கும். ஆனால் அவர்களுக்கு வெளியூர் அல்லது வெளிநாட்டில் அந்த வேலை அமையும்.
அதை அந்த வேலையை வா ஏற்றுக்கொண்டு செய்தீர்களானால் திருப்பி உங்களுடைய இடத்துக்கு வந்து விடலாம். எடுத்த உடனே எனக்கு உள்ளூரில் தான் வேலை வேண்டும், வெளியில வெளியூரோ வெளிநாட வேண்டாம் என்று சொல்லக்கூடாது. அப்போது அந்த வேலை வாய்ப்பு தள்ளி போகும். எல்லாம் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். கடைசியாக பெண் வழி பிரச்சனை வந்து சேரும். வீண் வம்பு வழக்குகள், பெண்கள் தொடர்பில் இருக்கிறவர்கள், அது நட்பாக இருக்கலாம், உறவினராக இருக்கலாம், கொடுக்கல் வாங்கலில் அல்லது ஒரு வாக்குறுதி கொடுத்துவிட்டு செய்யாமல் இருப்பது, இது போன்ற விஷயங்களிலே அந்த பெண் சார்ந்த பிரச்சனைகள் வந்து போகும், வந்து போய்விடும் என்று தான் சொல்லியிருக்கிறேன். அதை சமாளித்தும் விடுவீர்கள். ஆகக்கூடி மேஷராசிக்காரர்களுக்கு இந்த செப்டம்பர் மாத பலன் நன்மையை செய்ய இருக்கிறது, நல்ல விஷயமாக தான் இருக்க போகிறது. எனவே நீங்கள் செய்யக்கூடிய இறை பரிகாரங்கள் பார்க்கும் பொழுது உங்களுக்கு செவ்வாய்க்கு அதிபதி முருகப்பெருமான், வள்ளி தெய்வன் கூடிய முருகப்பெருமானை செவ்வாய் வெள்ளி என்று வணங்கி வழிபட்டு வர வேண்டும். ஆறு தெய்வங்கள் போட்டு பதினோரு முறை கோயிலை சுற்றி வர வேண்டும். இது மாதிரி செய்தீர்களானால் உங்களுக்கு பிரச்சனையாகும், நிவர்த்தியாகும். அதுவில்லாமல் இந்த செப்டம்பர் மாத பலன்கள் வகையிலே பார்க்கும் பொழுது முன்னமே சொல்லியிருக்கேன், பன்னிரெண்டு ராசிகளுக்குமே சிவபெருமானை கடாட்சம், சிவபெருமானுடைய அருள் தான் இந்த மாதம் ஃபுல்லாகவே எல்லாருக்கும் கிடைக்க போகுது. அப்போது சிவபெருமானை பழைய கோயில் நீங்கள் வணங்கி வர வேண்டும். செவ்வாய்க்கிழமையிலே சிவபெருமானை வணங்கி வழிபட்டு விளக்கேற்றி அந்த ஆலயத்தை பதினோரு முறை சுற்றி வந்த உங்களுக்கு அந்த பலன்கள் நல்ல பலன்களாக மாற்றம். செய்யக்கூடிய தான தர்மம் பார்க்கும் பொழுது ஏழை எளியவர்களுக்கு மருத்துவ உதவிகளை செய்யலாம். மாத்திரை மருந்து வாங்கி கொடுக்கலாம். அவங்களுக்கு சரியான வைத்தியம் கிடைக்கலன்னா அதுக்கு கொண்டு போய் சேர்த்தலாம். அரசு ஆஸ்பத்திரியில் சில பேர் போக முடியாமல் இருப்பாங்க, அவங்கள கண்டுபிடிச்சு கொண்டு போய் சேர்க்கலாம். அவங்களுக்கு தக்க மருத்துவ உதவி செய்யலாம். இது மாதிரிலாம் செஞ்சுட்டு வரலாம். இந்த மாதிரி பண்ணிட்டு வந்தீங்கனாலே உங்களுக்கு அந்த புண்ணியங்கள் வந்து சேரும். கெடுபலன் கொஞ்சம் நற்பலன் தான் ஏற்படும். எனவே மேஷராசிக்காரர்கள் இந்த செப்டம்பர் பலன் சொல்லியிருக்கேன். நான் சொல்லக்கூடிய இந்த இறைப்பரிகாரம் தானம் செய்து வந்தீங்கனால் எல்லா வளமும் நான் பெற்று வாழ்வீர்கள் சொல்லி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.